15 மாவட்டத்திற்கு உச்சகட்ட எச்சரிக்கை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே நிறைய மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நல்ல ஒரு மழை கிடைச்சிருக்கு. அதில் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அதிக அளவு எவ்வளவு மழை பெய்ய முடியுமோ ரொம்ப தீவிரமான மழை பெய்து நிறைய இடங்களில் 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர்னு மழை வெளுத்து வாங்கியது. இதே மாதிரி மழை பொழிவு மறுபடியும் அடுத்த சுற்றுல இருக்குமா அப்படின்னா நிறைய மாவட்டங்கள் இருக்கும். இப்போ வந்தது ஒரு மாவட்டங்கள் ரெண்டு மாவட்டங்களில் மட்டும்தான் அந்த 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டருங்கிறது ஓரிரு மாவட்டங்களில் மட்டும்தான் பதிவாச்சு. இப்போ அடுத்த சுற்று மழை பொழிவில் கிட்டத்தட்ட 10 முதல் 15 மாவட்டங்களில் அதிக அளவு மழையானது கண்டிப்பாக பதிவாகும். எங்கெங்கே பதிவாகுங்கிறத நம்ம நிச்சயமாக சொல்கிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் இருக்காதீங்க. எல்லாரும் 100% சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 100% மழை வாய்ப்பு கண்டிப்பாக காத்திருக்கிறது. நிறைய பேர் பள்ளிகளுக்கு விடுமுறை வருமானு கேட்டு வரீங்க. அதற்கான பதில்கள் இதுலேயே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மழை வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பள்ளிகள் விடுமுறை நம்ம பார்க்க முடியும். அப்போ எந்தெந்த தேதிகளில் மழை முதல்ல வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு போங்க. 15 மாவட்டங்களிலும் உச்சகட்ட எச்சரிக்கை கொடுக்கப்படும். ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது இனி வரும் நாட்கள் படிப்படியாக அதிகரிக்கும். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே ரொம்ப தீவிரமாக மழை பொழிவை கொடுத்து நிறைய பகுதிகளில் மிக தீவிரமான மழையானது நிச்சயமாக பதிவாகும். சரி, கடும் கனமழை அல்லது அதி கனமழை எங்கே பதிவாக போகுது, ரெட் அலர்ட் கொடுக்குற அளவுக்கு மழை எங்கெங்கே வரும் அப்படின்னு கேட்குறீங்களா? தேதிகள் முதற்கொண்டு சொல்கிறோம், நீங்கள் மறக்காமல் குறித்து கொள்ளுங்கள். நவம்பர் 25 முதல் 29 வரை, நவம்பர் 25 to 29 இந்த டேட்டில் அந்த ஹெவியஸ்ட் ரெயின்ஃபால், அதான் அந்த அதி கனமழைங்கிறது எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஆரம்பத்தில் 25, 26 ஒரு கனமழையாக ஆரம்பிக்கும். அப்படியே நாட்கள் போக போக அது மிக கனமழை முதல் அதி கனமழையாக மாறும். முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. எதனால இத்தனை மாவட்டங்கள் அதிக கனமழை வருது அப்படின்னா, இந்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது வந்து நாகப்பட்டினத்திலேயே மொத்தமாக கரையை கடந்துடாம ஃபர்ஸ்ட் நாகப்பட்டினத்துக்கிட்ட நிலை கொள்ளும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்ல மழை நாகப்பட்டினத்தில் அதிக மழை கொடுத்துட்டு அப்படியே கடலூரை நோக்கி வருது. கடலூர் பக்கத்தில் அந்த கடலூர் அருகாமையில் அந்த கடலோர பகுதி நிலை கொண்டு கடலூர் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் அதிக அளவு மழை கொடுத்துட்டு அப்படியே சென்னை நோக்கி நகர்ந்து சென்னை பகுதிகளுக்கும் நிறைய மழை கொடுத்துட்டு அப்படியே எல்லா மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் போல அப்படியே பயணம் செய்து கொண்டே எல்லா பகுதிகளுக்குமே கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக கொடுத்துட்டு போயிடும். ரொம்ப அருமையான ஒரு தாழ்வு பகுதி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பர்டிகுலராக ஒரு இடத்துக்கு மட்டும் மழையை கொடுக்காம எல்லா இடத்துக்கும் நான் மழை கொடுப்பேன்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து அப்படியே கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுத்து அப்படியே உள் மாவட்டத்துக்கும் நல்ல மழை கொடுக்குதுங்க. ரொம்ப ரொம்ப அருமையான தாழ்வு பகுதி மற்றும் தாழ்வு மண்டலம் இது போன்ற வருவது அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எல்லா பகுதிகளுக்கும் ஒரே நேரத்தில் மழை கிடைக்குது பாருங்க.
நாகப்பட்டினத்தில் ஆரம்பித்து அப்படியே சென்னை ஃபுல்லாக நமக்கு அப்படியே பரவி நிறைய இடங்கள்ல அப்படியே மழை கொடுக்கறது. பொதுவாக ஒரு புயல்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு புயல் அப்படிங்கிறது பர்டிகுலராக ஒரு பகுதிக்கு மட்டும் நல்ல ஒரு கனமழைங்கிறது அதிகமாக கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். பார்த்தா மற்ற இடங்கள்லாம் பார்த்தா பெருசாக மழை வந்திருக்காது. ஒரு 3-4 மாவட்டங்கள் மட்டும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும், அவ்வளோதான். ஆனால் இந்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது அப்படி எல்லா மாவட்டத்திற்குமே இது பயணம் செய்து நிறைய இடங்கள்ல அதி கனமழை மற்றும் மிக கனமழையை கொடுத்துக்கிட்டே போதுங்க. அடுத்ததாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கன முதல் மிக கனமழையானது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை டேட் நோட் பண்ணிக்கோங்கப்பா. ரொம்ப நாளாக வந்து பனிப்பொழிவு தான் இருக்குன்னு சொல்கிறீங்க. நவம்பர் 27லேருந்து 29 வரைக்கும், நவம்பர் 27, 28, 29 இந்த 3 நாளும் ரொம்ப தீவிரமான மழையானது அதிகமாக இருக்கும். நவம்பர் 26ல் எப்படி ப்ரோ இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. 26ல் வந்து ஹெவி ரெயின்ஃபால் மட்டும் இருக்கும், கனமழை மட்டும் இருக்கும். 27, 28ல் மிக கனமழையானது உள் மாவட்டத்தில் தீவிரமாக இருக்கும். 29ல் மறுபடியும் ஒரு கனமழையோட முடிவடையும். அப்போ 27, 28, 29 இந்த ஆகிய இந்த 3 நாட்களுமே உள் மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் வலுவாக பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. வேலூர் மாவட்டங்கள், காட்பாடி, குடியாத்தம் நிறைய இடங்களில் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதே போல் நமக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இந்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக இருக்கும். சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் விட்டு விட்டு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகவே பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டங்களிலும் இடைவிடாத மழை பொழிவுகள் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கும் மழை பற்றி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். உள் மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இது வரைக்கும் கடலோர மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்கள் பார்த்தோம், டெல்டா மாவட்டங்கள் பார்த்தோம். அடுத்து உள் மாவட்டத்தில் எங்கெல்லாம் நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தென் மாவட்டத்தில் மழை வருமா? அதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. தென் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தென் மாவட்ட பகுதிகள் மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து பகுதிகளுக்கும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாகவே இருக்கும். அதுக்காக நமக்கு மழை பெய்யாமலாம் போயிடாது. புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு கனமழையானது நிச்சயமாக பதிவாகும். என்ன கடலோர மாவட்டத்தில் அங்கே அதி கனமழை பெய்யும், தென் மாவட்டத்தில் கனமழை மட்டும் இருக்கும். மழை அளவில் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லா பகுதிகளுக்குமே மழை வாய்ப்பு இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியிலும் பரவலாக கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பெரிதளவு நமக்கு வந்து ஆபத்துகள் மற்றும் பாதிப்புகள் இல்லை. ஆனால் ஓரளவுக்கு கனமழை கண்டிப்பாக இருக்கும். அதே போல தான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் இடைவிடாமல் பரவலாக கனமழை அதிகரிக்கும்.
ஆகவே நமக்கு இந்த பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த பகுதிகளில் விட்டு விட்டு மட்டுமே கனமழை இருக்கும். பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரித்து நவம்பர் 27, 28 மற்றும் 29 தேதிகளில் மேற்கு தொடர்ச்சியில் மழை பகுதியாக கனமழை பதிவாகும். காற்று பாதிப்பு இப்போ வரைக்கும் கண்டிப்பாக கிடையாது. எந்த ஒரு பகுதிகளுக்கும் காற்றினால் சேதம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காற்றினால இந்த பகுதிகள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டுருச்சு. 100 கிலோமீட்டர், 110, 130, 150ன்னு இந்த கிலோமீட்டர் வேகத்தில் கண்டிப்பாக காற்று வீசுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. தரை காற்று வேணால் அவ்வப்போது 40 முதல் 50 கிலோமீட்டரும், சில சமயங்களில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் தரை காற்று வேணால் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து புயல் காற்று மற்றும் புயல் தீவிரம் அப்படிங்கிறது கடலோரத்தில் கிடையாது. வங்கக்கடலில் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், கொந்தளிக்கும், புயல் காற்று மாதிரி வீசும். ஆனால் நிலப்பரப்பை நோக்கி நகரும் போது அதோடைய வேகத்தன்மை குறைஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம தினந்தோறும் பார்த்துட்டு இருக்கோம். So no speed, only rain, அவ்வளோதாங்க. காற்று கிடையாது, மழை மட்டுமே ரொம்ப அதிகம். கடலோர மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமாக அதிகமாக வந்து பாதிக்கப்படும். அதோட நிறைய பேர் இப்போ இந்த புயல் பற்றின தகவல்லாம் கேட்டிருந்தீங்க. மிக தெளிவாக ஒவ்வொரு மாவட்டங்கள் பற்றி நம்ம எடுத்து சொல்லியிருந்தோம். எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை வரப்போகுதுங்கிறத எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ முடிந்தவரை உங்களுக்கு சுருக்கமாக எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். அதனால் இந்த தேதியில் மட்டும் மழை எதிர்பாருங்க. இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய தேதிகள் கொஞ்சம் வான மேகமூட்டமும் பனிப்பொழிவாக தான் இருக்கும். உடனே நோ ரெயின்னு சொல்ல ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு அதுக்காக தான் டேட் எல்லாம் போட்டு கிளியராக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு நாள் அப்டேட்ஸ் பாருங்கள். புதுசாக திடீர்னு வந்து கேட்காதீங்க. திடீர்னு வந்து வானிலை அறிக்கை கிளிக் பண்ணி கேட்காதீங்க. ஒவ்வொரு வாட்டியும் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் கிளிக் பண்ணீங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒரு குறுஞ்செய்தி போல் அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய தொலைபேசியில் வராமல் போகவே போகாது. எல்லாருக்குமே நிச்சயமாக வரும், வராமலாம் எங்கேயும் போகாது. அதனால தான் சொல்கிறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு. அதனால் தேதிகள் கண்டிப்பாக வரும். திடீர்னு கேட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ரோ சொல்கிறீங்க, மழை வரப்போதா, எப்போ இன்னும் புதுசாக சொல்கிறீங்கன்னு தான் கேட்கணும். பல நாட்களாக இந்த மழை பொழிவை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மழை வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தீவிரமான மிக கனமழை முதல் அதிக கனமழையும் தமிழ்நாட்டில் புரட்டிட்டு போயிருக்கு. இன்னும் இந்த மழையெல்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தாழ்வான பகுதிகள் முழுவதுமாக வெள்ளத்தில் தான் மூழ்க போகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்க, உஷார் நிலையில இருந்துக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.